ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்துட்டு வெஜ்ஜில் ஈரல் ஃப்ரை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் வந்து பச்சரிசி வந்துட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை வந்துட்டு ஒரு மிக்சியில் ஆட் பண்ணி 3 பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் வந்துட்டு உப்பு போட்டு நல்லா கொஞ்ச நாள் லைட்டாக தண்ணீர் விட்டு அரைச்சி எடுத்துக்கணும் இட்லி மாவு பதத்துக்கு. இப்போ ஒரு இட்லி பானையில் வந்துட்டு இதை வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அதை வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதை எப்படி வந்துட்டு ஈரல் ஃப்ரை பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் ஒரு 4 டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டு ஆயில் நல்லா காஞ்சதும் பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு இதெல்லாம் தாளிப்புக்கு போட்டுட்டு ஒரு 15 சின்ன வெங்காயம் வந்துட்டு இதில் ஆட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணி அதையும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு பச்சை மிளகா, ஒரு டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி விடுங்க பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு சின்ன தக்காளி பழம் இதெல்லாம் வதக்கி விட்டு இது நல்லா வந்து வதங்குறதுக்கு ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதுக்கு வந்து தேவையான மசாலா பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா இதெல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு டீஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ லைட்டாக தண்ணீர் விட்டு இதை கொஞ்சம் லைட்டாக வேக வைங்க. இப்போ நம்ம ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்திங்களா அந்த பச்சை பயிறு, அதையும் இதில் வந்து ஆட் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா அந்த மசாலாலாம் அதில் மிக்ஸ் ஆகுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் தூள் போட்டு லாஸ்ட்டில் வந்துட்டு கொத்தமல்லி தழை போட்டு இறக்கி விட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.